ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டு களம்ல நாம பேச போற தலைப்பு சூப்பர் ஆப்பின் நேரம் வந்து விட்டதா? சூப்பர் ஆப்னா என்ன? சூப்பர் ஆப்னா நமக்கு வாழ்க்கையில தேவையான எல்லா ஆப்ஸையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து வைக்கிறது. இன்னைக்கு ஆப்பிள் ஸ்டோர்லேயும் கூகுள் ஸ்டோர்லேயும் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 லட்சம் ஆப் இருக்கு. இத்தனை ஆப்புக்கு நடுவில் நமக்கு எது தேவைன்னு தேடி எடுக்கிறதுக்குள்ள நமக்கு பேஷன்ஸ் போயிடும். அது மட்டுமல்ல, ஒன்று ஒன்றுக்கு ஒவ்வொரு இடத்துக்கிட்ட போகணும். இங்கே தான் இப்போது இருக்கக்கூடிய டிஜிட்டல் டெக்னாலஜியில் அடுத்த கட்டமாக super app அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வர நிறைய நிறுவனங்கள் முயற்சி பண்றாங்க. சூப்பர் ஆப்பை ஏற்கனவே கொண்டு வந்த நிறுவனம்னு சொன்னாக்கா சைனால டென்சென்ட் ஓனர்ஷிப்ல இருக்கக்கூடிய விசாட்டை சொல்லலாம். ஒரு மெசேஜிங் பிளாட்ஃபார்மாக ஆரம்பிச்சு அங்கிருந்து அவங்க பல சேவைகளை அதுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இந்தியாவில் super app உருவாகி கொண்டு இருக்கிறது. யாரெல்லாம் பண்றாங்கன்னு பார்ப்போம். முதல்ல அனௌன்ஸ் ஆயிருக்கிறது TATA group தங்களுடைய எல்லா கன்சியூமர் ஃபேஸிங் பிஸ்னஸையும் ஒரே ரூஃபு கீழே கொண்டு வந்து பிளாட்ஃபார்மாக பண்ணி ஒரு super app கிரியேட் பண்ண போறாங்கன்றது தான். இந்த super app டிசம்பர் மாதமோ அல்லது அடுத்த ஆண்டின் துவக்கத்திலேயோ வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வரவில்லை என்றாலும் நிச்சயமாக jio பிளாட்ஃபார்ம்லேயும் ஒரு super app வரும். அந்த super app ஜியோனுடைய கஸ்டமர் ப்ரொஃபைலையும் வாட்ஸ்அப்பினுடைய பிரசன்ஸையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பிளாட்ஃபார்மை கொண்டு வராங்கன்றதான் என்னுடைய கணிப்பு. இந்த ஆப்பினுடைய நேரம் வந்து விட்டதா? அதுல என்னெல்லாம் இருக்கும்? எங்கேருந்து ஆரம்பிக்கணும் ஒரு super app? எல்லாராலையும் super app பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் ஒன்று, ஏற்கனவே நம்ம கிட்ட போதுமான யூசர் பேஸ் இருக்கணும். அப்போ யூசர் பேஸ்னு சொல்லும்போது கோடிகள்ல இருக்கணும். ஒரு 10லேருந்து ஒரு 40 கோடி வரைக்கும் இந்தியாவில் யூசர் ஆப் இருக்கிறவங்க தான் அந்த இடத்துக்கு வர முடியும். அல்லது யார்கிட்ட அந்த யூசர் பேஸ் இருக்கோ அவங்களோட super app இணைப்பு ஏற்படுத்தி கொண்டு அவங்களோட இணைந்து செயலாற்ற வேண்டும். இப்போ உங்களுக்கு jio பிளாட்ஃபார்ம்ஸ்ல கூகுள் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் கஸ்டமர் பேஸ் இருந்ததுனா தான், யூசர் பேஸ் இருந்ததுனா தான் அதிலிருந்து மற்ற விஷயங்களை பண்ண முடியும். இதுல சில முக்கியமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சென்ட்ரல். அதுல பேமெண்ட்ஸ் முதன்மையானது. பேமெண்ட்ஸுக்கு அடுத்தது நம்மக்கிட்ட பிஸ்னஸஸ் இருக்கணும். கன்சியூமர் பிஸ்னஸஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டாலிட்டி இருக்கணும், டிராவல் இருக்கணும், ஆட்டோ இருக்கணும், இப்படி எல்லா பிஸ்னஸும் இருக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில மிக முக்கியமான பிஸ்னஸ் ஒரு சூப்பர் ஆப்புக்கு எதுன்னு சொன்னாக்கா அது என்டர்டெயின்மெண்ட். என்டர்டெயின்மெண்ட் இல்லாத ஒரு super app உருவாக்கவே முடியாது இன்னைக்கு. இது எல்லாத்தையும் இணைத்து கொண்டு வர வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு ஸ்டாச்சர் இருக்கணும்.
சாதாரணமாக ஒருத்தரால் ஆரம்பித்து ஒரு Super App கிரியேட் பண்ணவே முடியாது. அங்கே தான் இன்றைக்கி ரிலையன்ஸும் டாட்டாவும் மோதிக்கொள்கிறார்கள். ஆனால் ஒரு Super App செய்யறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான இடத்துல ஒரு கம்பெனி ஏற்கனவே இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமாக இந்தியாவில் அது amazon தான். ஆனால் amazon இந்தியாவுக்கு உள்ள வந்து இந்த வேலையை செய்யறதுக்கு பல தடைகள் ஏற்படலாம், ஏற்படுத்தப்படலாம், அட்லீஸ்ட் அவங்கள டிலே பண்ணலாம். இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். tata குரூப்பை பொறுத்த மட்டும் அவங்க கிட்ட இப்போ கஸ்டமர்ஸ் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இல்லை. அதை எப்படி ஏற்படுத்த போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். டெலிகாம்ல அவங்க இல்லை. அப்போ டெலிகாம் சைடுக்கு யாரோடையாவது சேர போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இன்னைக்கு வரக்கூடிய ரூமர்ஸை பார்க்கும்போது tata சில முதலீடுகளை செய்ய முடிவு செய்திருக்கிறார்கள் என்று நமக்கு தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. என்னென்ன அந்த முதலீடுகள்? முதல்ல Big Basket, கஸ்டமர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க். அடுத்தது இந்தியா மார்ட். ஏற்கனவே அவங்க கிட்ட கஸ்டமர்ஸ் இருக்கக்கூடிய நெட்வொர்க்ஸ்னு பார்த்தீங்கன்னா என் பார்வையில் முக்கியமானது tata ஸ்கை, அது ரொம்ப முக்கியமானது. இன்னும் எங்கெல்லாம் அவங்களுக்கு ஸ்ட்ரெங்ஸ் இருக்கு, அந்த ஸ்ட்ரெங்ஸை எப்படி அவங்க டிஜிட்டலாக கொண்டு வர முடியுங்கிறது அவங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் இன்றைய சூழலில் சவாலாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த சவாலை அவங்க பீட் பண்ணுறதுக்கு நிச்சயமாக அவங்களுடைய டெக்னாலஜிக்கல் பிஸ்னஸஸ் ஹெல்ப் பண்ணுங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ரிலையன்ஸை பொறுத்த மட்டும் அவங்க ரொம்ப தெளிவாக ஜியோவில் கஸ்டமர் பேஸை பில்ட் பண்ணிட்டாங்க, டேட்டாவை பில்ட் பண்ணிட்டாங்க, அந்த ஈகோ சிஸ்டமை பில்ட் பண்ணிட்டாங்க. அவங்க ஈகோ சிஸ்டமை பில்ட் பண்ண அளவுக்கு அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் இல்லாமல் தான் இருக்குது. அந்த விஷயங்களை தான் அவங்க இப்போ அக்வயர் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஃபியூச்சர் குரூப் அக்விசிஷனை இந்த இடத்துல பொருத்தி பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்னும் கூட அவங்க சில அக்விஷன்ஸை பண்ணலாம். இதையெல்லாம் இவங்க செய்யறாங்க அல்லது செய்ய போறாங்கன்றத ஏற்கனவே அவங்க கூகுள் மாதிரி இன்வெஸ்டர்ஸுக்கு சொல்லித்தான் இந்த பணத்தையே ரைஸ் பண்ணியிருப்பாங்கன்றது என்னுடைய கருத்து. ஸோ யாருக்கு ஸ்ட்ரென்த் இருக்கோ அந்த ஸ்ட்ரென்த்தை இன்னொருத்தரோட சேர்த்து இன்னும் வலிமை பெற்று ஒரு சூப்பர் ஆப்ல ஜெயிக்கிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு Super App ஸ்ட்ராட்டஜி. ரெண்டு பெருநிறுவனங்கள் reliance, tata ரெண்டு பேருமே இந்த பயணத்துல ரொம்ப வேகமாக போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமக்கு தகவல்கள் வந்த பாடில்லை. இந்த Super App அப்படிங்கிறது மற்ற போட்டியாளர்களை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிச்சயமாக இது பலருக்கு ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் கொடுக்கும். நிச்சயமா நிறைய ஸ்டாண்டலோன் பிஸ்னஸஸ் எப்படி தாங்க தங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, எப்படி அவங்க ஒரு வேற ஒரு க்ளோஸ்ட் ஈகோ சிஸ்டம்குள்ள போறது அப்படின்ற கவலை எல்லோருக்குமே வரக்கூடும். இதுல ஸ்மால் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு இல்லையா இந்தியாவில், கோடிக்கணக்கான சின்ன சின்ன எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ், அவங்கள எப்படி இணைக்க போறாங்க அப்படிங்கிறதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. ரிலையன்ஸை பொறுத்த மட்டும் jio மூலமாகவே அவங்க நிறைய last mile connect to small establishments கொடுக்கறதா தான் இருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்த மட்டும் அவங்க இணைந்து செயலாற்ற முடிவெடுத்திருப்பதாகவே தான் தெரிகிறது. டாட்டாவை பொறுத்த மட்டும் பார்ட்னர்ஷிப்ஸுக்கு tata ஒரு நல்ல சாய்ஸாக இருந்தாலும் அதை எப்படி செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது இன்னும் தெளிவாகவில்லை. எது எப்படியோ நமக்கு தேவையான எல்லா விஷயங்கள், entertainment, auto, loans, payments, consumption, news, அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி, டிராவல், ஃபுட், க்ரோசரி எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரொபோசிஷன் தான் இந்த Super App. ஒரு கன்சியூமராக இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் போய் தேடுறதை விட்டுட்டு ஒரே இடத்துல ஒரு சூப்பர் ஆப்பில் வாங்குறது நிச்சயமாக நுகர்வோருக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கக்கூடும். வாழ்க்கையை சிம்பிளாக வச்சுக்கணும், 10 இடத்துக்கு போய் தேட வேணாம்னு நினைக்கிறவங்க பெரும்பான்மையானவர்கள். அவங்க எல்லாரும் இந்த மாதிரியான ஒரு வசதி வந்தால் அதை விரும்பக்கூடும்ன்றதான் என்னுடைய கணிப்பு. எது எப்படியோ அடுத்த 6 மாதங்களில் இந்த Super App சம்பந்தப்பட்ட தகவல்கள் நம்ம நோக்கி வரும், நிறைய இன்னும் அப்டேட்ஸ் வரும், நமக்கு இதை பற்றிய புரிதல் வளரும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிச்சயமாக நம்ம நோக்கி அதிவேகமாக வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது மாதிரியான சப்ஜெக்ட்ஸை பற்றி விரிவாக பேசுவோம், அப்டேட் பண்ணுவோம், அதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்குவோம். அதை வைத்துக்கொண்டு எப்படி நம்முடைய வாழ்க்கையில் அந்த தகவல்களை யூஸ் பண்ணுறதுங்கிறதையும் இங்கு உரையாடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதலீட்டுக்களம் உங்கள் களம். நன்றி.